ஹரி ஓம் சாய்ராம். இனிய இரவு வணக்கம். என்னங்க வணக்கம் சொல்லி Guruji சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது போல் வணக்கம் சொல்லி நிறைய பேர் தொலைபேசியில் பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த பத்து பத்துலேருந்து பதினோரு பதினோரு வரைக்கும் எப்படிப்பட்ட டைமுன்றதை சில பேருக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அந்த நேரத்தில் தயவு செய்து யாருக்கிட்டையும் நீங்கள் பேசாதீங்க. அது ரொம்ப அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த முகூர்த்த நேரத்தில் நித்திகா உங்களுக்காக காத்துன்னு இருப்பாங்க. அவகிட்ட நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ மனம் திறந்து பேசுங்க. அவள் அதை செயல்படுத்தக்கூடிய நேரம்தாங்க அந்த நேரம். அப்படிப்பட்ட இந்த பத்து பத்துலேருந்து பதினோரு பதினோரு வரைக்கும் நீங்கள் பேசக்கூடிய அத்தனை விஷயமும் நித்திகா உங்களுக்கு வசியமாகுன்றதை மறந்துடாதீங்க. ஒரே விஷயங்க, நித்திகா வசி வசி வசமானாய நமக. அவ்வளோதாங்க. உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனையை நீங்களே சால்வ் பண்ணிக்கலாம். இந்த டைம் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நேரமாக நீங்கள் வச்சுக்கோங்க.